அன்பார்ந்த பிள்ளைகளே, ஸ்ரீ சரஸ்வதி மெட்ரிகுலேஷன் பள்ளியினுடைய தாளாளர் அவர்களே, பள்ளியுடைய முதல்வர் ஐயா அவர்களே, அனைத்து ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சிக்கு பெலோசிலிருந்து சிறப்பு வருகை தந்திருக்கக்கூடிய அம்பத்தூர் தாய் தமிழ் பள்ளியினுடைய தாளாளர் திரு சிவகாளிதாஸ் அவர்களே, திருக்குறள் துணை விருது பெற்ற திருமதி சிவகாமி தமிழ்செல்வன் அவர்களே, இன்றைக்கு இவ்வளவு ஒரு அருமையான நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள், அவங்களுடைய முயற்சி தான் இதெல்லாம் இவ்வளோ சிறப்பு. பிள்ளைகள் செய்தாலும் கூட ஆசிரியர் பெருமக்களுடைய முயற்சி பாராட்டத்தக்கது. அதே மாதிரி அந்த பிள்ளைகள் தொடர்ந்து அந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து அழகாக வழி நடத்தினார்கள். இந்த பிள்ளைகளுடைய பெற்றோர்கள் வந்திருக்கீங்க, உங்களுக்கும் உங்களுக்கு என்னுடைய வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா ரெண்டு நிமிஷம் சொன்னார், ரெண்டு நிமிஷம் முடிச்சு முடிச்சு விடுங்க. எழுநூற்றி ஏழாவது குடியரசு தின விழா இன்றைக்கு நாடெங்கிலும் கொண்டாடி கொண்டு கொண்டாடப்படுகிறது. உங்களுடைய இந்த பள்ளியிலே கொண்டாடுகிற இந்த விழா வளருகிற எதிர்கால தலைமுறைக்கான அவர்களை வளர்த்தெடுக்கிற விழா. முதல்ல சொன்னாங்க, மன்னராட்சி முடிஞ்சு இந்தியா விடுதலை அடைந்து குடியரசு பெற்ற நாள் இதுன்னு சொல்லி சொன்னாங்க. குடியரசுனா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நான் சொல்லி தெரிய வேண்டியது. மக்களுடைய மக்களாட்சி, மக்களால் மக்களுக்காக நடத்தப்படுகிற ஒரு ஆட்சி முறைக்கு பேர் குடியரசு. அந்த ஆட்சி முறை தான் இப்போ இந்தியாவில் நடக்கிற ஜனநாயகம்னு சொல்கிறாங்க. நமக்கு எல்லாருக்கும் எல்லா உரிமையும் இருக்குது. இந்த உரிமையை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதற்கான ஒரு நிகழ்ச்சியாகத்தான் இன்றைக்கி நிறைய நிகழ்ச்சிகள் நாட்டுப்பற்றை எடுத்து காமிக்கிற வகையில், ஒற்றுமை உணர்வை ஏற்படுத்துகிற வகையில் நிகழ்ச்சி நடந்தது. அழகாக அந்த கோலாட்டம் போட்ட குழந்தைகள் மிக அழகாக அந்த ஒரு இடத்துல திடீரென்று அந்த கோலத்தை எடுத்து தட்டிய பொழுது அதை மெய் சிலிர்த்து விட்டார்கள். இந்த சங்கே முழங்கு என்ற வரியிலும் அந்த கோலத்தை தட்டுகிற பொழுது மிகச்சிறப்பாக செய்தார்கள். அதுபோல் அந்த மாணவர்கள்லாம் சாரண பயிற்சி மாணவர்கள்லாம் வந்து அந்த விழுந்து ஒருத்தர் மேலே ஏறி நின்று கடைசியில் அந்த பெண்கள் குழந்தை அந்த கொடியை தூக்கி காட்டுறதுமாகட்டும், இந்த அந்த பிரமிடு என்று சொல்லக்கூடிய அந்த முறைகள் செய்தார்கள். மிகச் சிறப்பாக இருக்குது. எல்லா நிகழ்ச்சிகளும் கலை நிகழ்ச்சியும் சிறப்பாக நடத்தினீர்கள். நிறைய பேர் பரிசு பெற்றீர்கள். சற்றேறக்குறைய இந்த பள்ளியினுடைய மாணவர்கள் அனைவருமே பரிசு பெற்றவர்கள் என்கிற அளவுக்கு ஒரு தகுதி வாய்ந்த மாணவர்களை கொண்ட பள்ளியாக இருக்கிறது. தகுதி வாய்ந்த மாணவர்களை கொண்ட பள்ளி என்று சொன்னால் ஏற்கனவே எம்ஏ படித்தவங்களாம் சேர்க்கவில்லை, ஒன்றாம் வகுப்பு பிள்ளைகள்லாம் சேர்த்திருக்காங்க. சேர்த்து உங்களை தகுதி வாய்ந்தவர்களாக மாற்றுகிற பள்ளியாக இந்த ஸ்ரீ சரஸ்வதி மெட்ரிகுலேஷன் பள்ளி அமைந்திருக்கிறது. இந்த பள்ளிக்கூடத்துக்குள்ள நுழையிற போது எல்லா குழந்தைகளும் ஒரு ஒன்றும் தெரியாதவர்களாகத்தான் வருவாங்க. ஆனால் அந்த ஆசிரியர் பெருமக்களும் அந்த முதல்வர் அவர்களும் தாளாளர் அவர்களும் உங்களுக்காக முயற்சி எடுத்து உங்களுக்கு நல்ல விடயங்களை சொல்லிக் கொடுத்து, நல்ல ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுத்து, பண்பை சொல்லிக் கொடுத்து, கூடவே கல்வியையும் சொல்லிக் கொடுத்து உங்களை சிறந்தவர்களாக, வல்லவர்களாக மட்டுமல்லாமல் நல்லவர்களாக இந்த சமூகத்துக்கு, நல்லவர்கள் சமூகத்துக்கு தேவை இல்லையா? வல்லவர்கள் மட்டுமே வச்சு என்ன பண்ண முடியும்? நல்லவர்கள் தேவை. நல்லவர்களாகவும் வல்லவர்களாகவும் உங்களை உருவாக்குவதில் இந்த ஸ்ரீ சரஸ்வதி மெட்ரிகுலேஷன் பள்ளி சிறப்பாக இருக்கிறது என்று அவர்கள் சொல்லவில்லை, ஆசிரியர்கள் சொல்லவில்லை, மாணவர்களாகிய நீங்கள் சொன்னீர்கள். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மாணவர்கள் சொன்னீர்கள். உங்களுடைய ஒழுக்கத்தை, உங்களுடைய பண்பாட்டை, உங்களுடைய அறிவுத்திறனை நீங்கள் வெளிப்படுத்தினீர்கள். அதற்காக நீங்கள் பங்கேற்ற நிகழ்ச்சிகளுக்கான சான்றிதழ்கள் மற்றும் கேடயங்கள், பதக்கங்கள்லாம் பெற்றுக்கொண்டீர்கள். சிறப்பான ஒரு நிகழ்ச்சியாக அமைந்தது. இந்திய நாடு நம்முடைய நாடு. இந்த நாட்டிலே இன்றைக்கு பல குறைகள் பல பேர் சொல்லலாம், சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் அவற்றையெல்லாம் சரி செய்ய வேண்டியது உங்கள் கை கரங்களிலே இருக்கிறது. எதிர்கால தலைமுறை நீங்கள் தான் சரி செய்து இந்த நாட்டை உயர்த்த வேண்டும். ஒரு செய்தி சொல்லி நிறைவு செய்கிறேன். ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இப்ப உலகத்துல பெரிய நாடு, வளர்ந்த நாடு எதை சொல்றோம்? ஆ? ஜப்பான். சரி, வேற அமெரிக்காவை சொல்றோம். பொருளாதாரத்திலையும் வசதியிலையும் வளர்ந்த நாடாக அமெரிக்காவை சொல்றோம். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த உலகத்துல உயர்ந்த நாடு எது தெரியுங்களா? இந்தியா. சிறப்பு, உண்மை அதுதான்.
இப்போ அமெரிக்காவுடைய ஒரு டாலருக்கு இந்தியாவுடைய மதிப்பு, இந்திய ரூபாயோட மதிப்பு எவ்வளவு தெரியுமா உங்களுக்கு?
Seventy nine rupees.
ஆ, அதெல்லாம் போன வாரம்.
Seventy nine.
இப்ப என்ன மதிப்பு தெரியுமா? தொண்ணூறு டாலர்கள். எழுபத்தி ஒன்பதுல இருந்து தொண்ணூறுக்கு வந்துருச்சு. ஆனா உங்களுக்கு ஒரு செய்தி தெரியுமா? எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. நீங்கெல்லாம் இப்போ வலையில நிறைய பாக்குறீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்தியாவுடைய ஒரு ரூபாய் ஏழு டாலர்கள், அமெரிக்க டாலர்கள். ஒரு காலத்துல எவ்வளோ? ஒரு ரூபாய் கொடுத்தால் ஏழு ஏழு அமெரிக்க டாலர் கொடுத்தால் தான் நம்முடைய இந்தியாவுடைய ஒரு ரூபாயை பெற முடியும். ஆனால் இன்றைக்கு என்ன இருக்கு? எழுபத்தி தொண்ணூறு இந்திய ரூபாய் கொடுத்தால் ஒரு டாலர். இந்த நிலைமை மாறி வர வேண்டும் என்றால் அதற்கான வழித்தடத்தை, அதற்கான செயல்பாட்டை உங்களை போன்ற மாணவ செல்வங்கள் தான் எடுக்க வேண்டும், முயற்சி எடுக்க வேண்டும். இந்தியாவை உலகத்தினுடைய வல்லரசு நாடாக மாற்ற வேண்டும் என்கிற நம்பிக்கை உங்களை பார்க்க பார்க்கிற பொழுது ஏற்படுகிறது. இதுதான் இந்த குடியரசு நாளிலே உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளக்கூடிய செய்தியாக இருக்கிறது. இங்கே பார்த்த ஒரு நான்கு குழுக்களாக உங்கள் மாணவர்களை பிரிச்சிருந்தாங்க. சிவப்பு, மஞ்சள், பச்சை, நீலம்னு. நாங்கள்லாம் படித்த போது அப்படிதான் இருந்தது. அதான் சொல்லுவாங்க எல்லோ எல்லோ ஸ்குவாடா என்ன சொல்றீங்க நீங்கள்? Yellow house, yellow house, red house, blue house, green house அப்படிதான் இருந்தது. ஆனால் இந்த பள்ளியில் பார்க்க கொஞ்சம் வித்தியாசமாக சாகா சிட்டி, அப்புறம் சாங்சிட்டி, மொராலிட்டி. நான் மொராலிட்டி சார்ந்தவன், ப்ளூ ப்ளூ ஹவுஸ். நான் படித்தப்போ எனக்கு ப்ளூ ஹவுஸ் தான் இருந்தது. இப்போ இங்கே வந்து பார்க்கும்போது நம்ம மொராலிட்டி ஹவுஸ் சார்ந்தவங்க, பரவாயில்ல, மகிழ்ச்சியாக இருக்குது. நான் இவ்வளோ ப்ளூ ஹவுஸ் சொல்லிட்டு இருந்தேன், இனிமேல் நான் மொராலிட்டி ஹவுஸ் சார்ந்தவன்னு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அருமையாக பண்ணீங்க பிள்ளைகள், சிறப்பாக இருந்தது. உங்களுக்கு சரியானபடி வழிகாட்டல் கிடைச்சிருக்கு. ஒரு சிவப்பு, பச்சை, மஞ்சள், நீலம் என்பதை கூட வண்ணங்களாக சொல்லாமல் அதிலும் கூட ஒரு செய்தியை சொல்லி அந்த செய்திக்குள்ள S S M S என்கிற அந்த ஸ்ரீ சரஸ்வதி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் என்கிற செய்திக்குரிய செய்திக்குரிய ஒரு விடயத்தை இந்த பள்ளியை வைத்திருக்கிறார்கள். மகிழ்ச்சியாக இருக்கிறது. சரஸ்வதி ஸ்ரீ சரஸ்வதி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் மட்டும் நீங்கள் படி படிக்கவில்லை. Sanctity, sagacity, morality and சின்சியாரிட்டியில படிக்கிறீங்க, அதோட படிக்கிறீங்க என்ற மகிழ்ச்சியோடு அந்த சிறப்போடு நீங்கள் எல்லாம் படிக்க வேண்டும். மென்மேலும் நிறைய மதிப்பெண்கள் பெற வேண்டும். இந்த பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் இந்த மாதிரி விளையாட்டு மட்டுமல்லாமல் கல்வியிலும் நன்கு கவனம் செலுத்துவதாக இருப்பீர்கள். எனவே இந்த ஒவ்வொரு ஆண்டும் நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த நூறு சதவீதம் தேர்ச்சி அறிக்கையை இங்கே மொத்தம் பத்து வகுப்பு பிள்ளைகள் இருக்குங்களா? பத்து, பதினொன்று, பன்னெண்டு வகுப்பு பிள்ளைகள் இருக்காங்க.
பத்தாவது வகுப்பு இது இருக்குல்ல, எல்கேஜி யூகேஜி, அப்போ பன்னெண்டு வகுப்பு ஆச்சு இல்லை? இப்போ பன்னெண்டு வகுப்பு மாணவர்கள் பன்னெண்டு வருஷத்துக்கு, இந்த வருஷத்துக்கு இந்த பத்தாம் வகுப்பு மாணவர்கள் செஞ்சிருவாங்க. பன்னெண்டு வருஷத்துக்கு மாணவர்கள் சொல்லிக்கிறேன், தொடர்ந்து பன்னெண்டு வருஷத்துக்கு. அதுக்கப்புறம் வர்றவங்களுக்கெல்லாம் வேண்டுகோள் வேண்டுகோள் மிகச்சிறப்பான நூறு சதவீத தேர்ச்சியை இந்த பள்ளிக்கு நீங்கள் வழங்க வேண்டும். உங்கள் ஆசிரியர் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவார்கள், முதல்வர் ஒத்துழைப்பு தருகிறார், தாளாளர் பல்வேறு தருகிறார், பெற்றோர்களும் அதற்கேற்ப அதை செய்ய வேண்டும். அதற்கான பாதையை வகுத்து கொண்டு எதிர்காலத்தில் பார்க்குற போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்ககிட்ட இருந்து பல விஞ்ஞானிகளும் மருத்துவர்களும் பெரிய பெரிய அறிவியல் மேதைகளும் பொறியியலாளர்களும் வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு யாரையாவது இஸ்ரோவில் போய் நீ எங்கே படிச்சு கேட்டால் ஸ்ரீ சரஸ்வதி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், அங்கே படித்து இப்படி இப்படி வந்தீங்க, ஏன்னா அங்கே தான் sagacity, sanctity, morality and sincerity இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள்லாம் வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒரு கருத்தை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த பள்ளியில் நிறைய மாணவர்கள் படிக்கிறீங்க, பெற்றோர்களாக இருக்கிறீங்களா? தமிழினி, யாழினி, அப்புறம் இலக்கியா, அப்புறம் வேற கலைச்செல்வி, கலைச்செல்வி, இன்னும் ஆதி ஆதிரை, இந்த மாதிரி பெயர்கள்லாம் வந்து நம்ம படிக்கிற போது அந்த மாதிரி பெயர் வைக்கக்கூடிய பிள்ளைகளுடைய பெற்றோர்களுக்கு சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா சார்பில் விரைவில் ஒரு கேடயம் வழங்கி சிறப்பிக்க இருக்கிறோம். தமிழ் பெயர் வைக்கிற இங்க வந்தவங்க தான் நான் பார்த்தேன், வராதவங்க நான் பார்க்கல. வராத நிறைய பேர் இருப்பீங்க. எல்லோரையுமே வந்து அது கொடுக்க சொல்றேன். அதுக்கு வந்து நம்முடைய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவுடைய ச-, ச-, சங்கத்தமிழ் தொலைக்காட்சி மேலாண் இயக்குநராக இருக்கக்கூடிய திருக்குறள் தொண்டர் திருமதி சிவகாமி சண்முகம் இங்கே வருகை புரிந்திருக்கார்கள். அவர்கள் அதற்கான ஏற்பாடுகள் செய்து அதுக்கான பட்டியல் எடுத்துக் கொடுப்பார்கள். உங்களுக்கு உங்களால் முடிந்தால் ஒரு நற்சான்றை, ஒரு பாராட்டை வழங்க இருக்கிறோம். நல்ல தமிழ் பெயர் வைத்திருக்கிறீர்கள். உங்களுக்கெல்லாம் என்னுடைய வணக்கம் சொல்லி பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் முதல்வர் அவர்களுக்கும் தாளாளர் அவர்களுக்கும் நம்ம அருமையான மாணவ மணிகளுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு என்னோடு வருகை புரிந்திருக்கக்கூடிய தாய் தமிழ் துறையுடைய தாளாளர் திரு சிவ காளிதாஸ் அவர்களுக்கும் திருமதி சிவகாமி சண்முக சுந்தரம் அவர்களுக்கும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் புகைப்படம் எடுத்துக்கொண்டு ஓயாமல் புகைப்படம் எடுத்துக்கொண்ட அந்த நண்பருக்கும் இந்த நிகழ்ச்சியை திறம்பட வழிநடத்தி கொண்டிருக்கின்ற பிள்ளைகளுக்கும் மற்றுள்ள அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.